வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு திருமண தகவல் மையத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம திருமண தகவல் மையம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு எதிர்புறமாக தாங்க இருக்குது. நம்ம திருமண தகவல் மையம் கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளாக அந்த ஆண்டவன் அருளால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குங்க. இப்போ நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருவருக்குமே பார்த்தீங்கன்னா ஜாதகங்கள் வந்து இருபாலருக்குமே தனித்தனியாக வச்சுருக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா சுத்த ஜாதகம், செவ்வாய் ஜாதகம், ராகுகேது செவ்வாய், ராகுகேது, இந்த மாதிரி பல வகையான ஜாதகங்கள் இருக்குதுங்க. அதில் உங்களுக்கு தேவையானது நீங்களே சர்ச் பண்ணி ஆன்லைன்லேயே எடுத்துக்கலாங்க. இருந்த இடத்துலேருந்தே எடுத்துக்கலாம். நீங்கள் வெப்சைட்டுக்கே வரணுங்கிற அவசியம் இல்லை. இல்லை வெப்சைட்டோட டீட்டெயில் வேணும்னாலும் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். இல்லை அஜய் கொங்கு மேட்ரிமோனின்னு சர்ச் பண்ணி பாருங்கள். அதோட டீட்டெயில்ஸ் பார்த்துட்டு உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் மட்டும் எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம் எல்லாமே அனுப்பலாம். அனுப்ப வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னா 9360210083ங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க. ஒன்ஸ் நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டா உங்களுக்கான ஜாதகம் வந்து உங்களுக்கே வாட்ஸ்அப்லேயே ஷேர் பண்ணிடுவோம். உங்கள் ஏஜுக்கு தகுதியானதை ஸ்ப்ளிட் பண்ணி அனுப்பிடுவோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட வந்து மறுமண ஜாதகம் அதிகமாகவே இருக்குதுங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பெண் ஆண்களுக்காக பெண்களுக்காக தனித்தனியாக இருக்குது. நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். அதுவும் மாவட்ட ரீதி நீங்கள் இப்போ எந்த எக்ஸ்பிரஷன் பண்ணுறீங்க, எந்த மாவட்டத்தில் விரும்புகிறீங்க அப்படின்னு உங்கள் சர்க்கிளே பார்த்து நீங்களே தேவையான ஆன்லைன்லேயே எடுத்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.